அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிற படம் DIEES IRAY Malayalam horror thriller movie எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரணவ் மோகன்லால் அவர்கள் நடிப்பில் ராகுல் சதாசிவன் அவர்கள் இயக்கத்தில் வெளியான படம் டைஸ் ஐரே. தலைப்பே வித்தியாசமாக இருக்குது. இந்த படத்தோட இயக்குனர் ராகுல் சதாசிவன் ஏற்கனவே எடுத்துள்ள பூதகாலம், பிரம்மயுகம் ரெண்டு படமுமே பார்வையாளர்களிடையே விமர்சகர்கிட்டையும் பெரும் வரவேற்பை பெற்றது. அதனால டைஸ் ஐரே படத்திற்கு சினிமா ரசிகர்கள் மத்தியில் நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது. டைஸ் ஐரே அப்படின்னா கோபத்தின் நாள் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு லத்தீன் மொழியில் உள்ள ஒரு வார்த்தை. இந்த டைஸ் ஐரேங்கிற தலைப்பு பார்வையாளர்களுக்கு ஆர்வத்தை தூண்டுற வகை வகையில் அமைஞ்சிருந்தது. இந்த படத்தை பார்க்கறதுக்கு இறந்து போனவங்களுக்காக பாடப்படும் ஒரு லத்தீன் கவிதை தான் டைஸ் ஐரே. இது ஒரு கிரிகோரியன் கத்தோலிக்க பாதிரியார்களால் பாதிரியாளர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை பாடல். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, நம்ம கதாநாயகன் பேர் ரோஹன். அவர் தான் நம்ம பிரணவ் மோகன்லால். அமெரிக்காவில் அவங்க அப்பாவோட சேர்ந்து தொழில் செய்து வரும் வர்றாரு. கட்டிட கலைஞரான பிரணவ் மோகன்லால் சில நாட்கள் விடுமுறைக்காக ஊருக்கு வராரு. வசதியான குடும்பம், ஒரு உயர்குடி வாழ்க்கையை எப்போதும் கொண்டாட்டமான மனநி மனநிலையில் வாழும் பிரணவ் மோகன்லால் தன்னோட தன்னோட லைஃப்பை என்ஜாய் பண்ணி பார்ட்டி பப்புன்னு ஒரு ஜாலியான வாழ்க்கை வாழ்கிறாரு. இவர் கூட ஸ்கூலில் படித்த ஒரு பொண்ணு, அவங்க கனி, அவங்கள சந்திக்கிறாரு. இவங்களுக்குள்ள அங்கேருந்து ஒரு அழகான ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு கட்டத்தில் அது ஃபிசிக்கல் இன்டிமேசி லெவல் வரைக்கும் போகுது. அந்த பொண்ணு ஒரு சந்தர்ப்பத்தில் தயவு செஞ்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்குது. அதுக்கு நம்ம ஹீரோ இப்போல்லாம் கல்யாணம்லாம் பண்ண முடியாதுன்னு மறுத்துடுறாரு. ஏன்னா இவர் அமெரிக்கன் லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்தவர், அங்கே இதெல்லாம் சகஜம். அதனால் இவர் சாதாரணமாக எடுத்துக்கிறாரு. அந்த பொண்ணு ஆனால் சீரியஸாக எடுத்துக்கிட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டிய பாவின்னு சோகமாகி வீட்டுக்கு போய் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிடுது. இப்போ நம்ம ஹீரோ பிரணவே துக்கம் விசாரிக்க அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறாரு. வழக்கமாக பேசிட்டு விசாரிச்சுட்டு அந்த பொண்ணோட ரூமுக்கு போய் செக் பண்ணுறாரு, எதனா நம்ம பேரை எழுதி எழுதி வச்சு நம்மளை மாட்டி விட்ருக்க போகிறாங்களோன்னு. அப்படி பார்க்கும்போது அங்கே அந்த பொண்ணோட ஒரு ஹேர்பின் கிளிப்பு இருக்குது. அதை எடுத்து ஞாபகமாக பாக்கெட்டில் போட்டுட்டு வந்துடுறாரு. அந்த ஹேர்பின் பின் ஹேர்பின் கிளிப்பை எடுத்துட்டு வந்ததுலேருந்து இவரோட வீட்டுக்கு வந்த அந்த செகண்ட்லேருந்து இவரோட வீட்டில் அடுத்தடுத்து அமானுஷ்ய சம்பவங்கள் அரங்கேறுது. அவரே எதிர்பார்க்காத அடுத்தடுத்து அரங்கேறிய அமானுஷ்ய சம்பவங்கள் தான் இந்த படத்தோட மீதி கதை. பிரணவ் மோகன்லாலுக்கு இது ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்பெஷலான படம். அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதை கனகச்சிதமாக பண்ணியிருக்காரு.
பயம் என்ற உணர்வு ஒரு மனிதன் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகளுக்கான எதிர்வினையின் பிரதிபலிப்பு என்ற சிந்தனையை இந்த படம் முன்வைக்குது. மெதுவாக தொடங்கி மெல்ல மெல்ல வேகம் பிடித்து கிளைமேக்ஸ் அடையும் போது ஒரு மரண பயத்தின் உச்சகட்டத்திற்கு இயக்குனர் அழைச்சிட்டு போறாரு. துர்மரணம், பழிவாங்குதல், பில்லி சூனியம், மோட்சம் அடையாத ஆவி என சமூகத்தில் நிலவும் நாம் கண்டும் கேட்டும் பழகிய பழகிய பல கூறுகள் படத்தில் வெளிப்படையாக தெரிகின்றன. பிரணவ் மோகன்லாலின் பிரமாதமான நடிப்பு தான் படத்திற்கு மிகப்பெரிய பலம். பிரணவின் திரை பயணத்தில் மிகச்சிறந்த கதாபாத்திரம். இந்த இயக்குனர் எடுத்த பிரம்மயுகம் படத்திலேயே மம்மூட்டி ஆடியன்ஸை மிரட்டி விட்டுருப்பாரு. அதே மாதிரி இதில் பல மடங்கு இந்த படத்தில் மிரட்டியிருக்காரு இயக்குனர் ஆடியன்ஸை. ராகுல் சதாசிவன் டெக்னிக்கலாக சவுண்டான படம். ஒரு நைட் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் ஸ்டுடியோவின் மூன்றாவது படம் நிச்சயமாக பார்வையாளர்களை திருப்திப்படுத்தும் ஒரு திகில் நிறைந்த பேய் படம் தான். பகல் வெளிச்சத்திலிருந்தே மர்மமான இருட்டிற்கு படம் பயணிப்பது அற்புதமாக உள்ளது. செஹனாத் ஜலாலின் ஒளிப்பதிவு பிரமாதம். கிறிஸ்டோ சேவியரின் பின்னணி இசை சில இடங்களில் காதை பிளக்குது. இருந்தாலும் படத்துக்கு பலமாக இருக்குது. படத்தில் அடல் கண்டென்ட்லாம் லைட்டாக இருக்குது. இது ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம் தான், எயிட்டீன் ப்ளஸ் தான். ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த படம் பாருங்கள். இந்த படத்தில் நடிகர்கள் பிரணவ் மோகன்லால், சுஸ்மிதா பட், சின்டாம் சாக்கோ, ஜிவின் கோபிநாத், ஜெயா குருப், அருண் அஜித் குமார், சைஜி குருப் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருக்காங்க. டைரக்டர் ரைட்டர் ராகுல் சதாசிவன். ஒரு Malayalam horror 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 thriller movie பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படம் பாருங்கள். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி.